திமுகவின் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரான கே என் நேருவிற்கு பாசிமணி மாலை அணிவிக்க வந்த நரிக்குறவ இன தலைவரின் கையை தட்டி அவமதித்த காணொலி தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே பாசிமணி மாலை அணிவிக்க வந்த நரிக்குறவரை திமுக அமைச்சர் அவமதித்ததால் பொதுமக்கள் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. நரிக்குறவ மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க வருகை புரிந்த திமுக அமைச்சர் கே என் நேருவிற்கு நரிக்குறவர்களின் தலைவன் பார்த்திபன் பாசிமணி மாலை அணிவிக்க முயன்றார். ஆனால் அமைச்சர் பாசிமணி மாலையை வாங்காமல் நரிக்குறவ தலைவரை அவமதித்துள்ளார். திமுகவினர் தொடர்ந்து இதுபோன்ற செயல்களை செய்து வருகின்றனர். திமுகவினர் மேடைகளில் மட்டும் சமூக நீதி, சமத்துவம் என பேசிவிட்டு அதனை நடைமுறையில் கடைபிடிப்பதில்லை என்று எதிர்த்தரப்பினர் பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதற்கு முன்பும் திமுகவின் உயர்கல்வித்துறை அமைச்சரான பொன்முடி அவர்கள் மேடையில் பேசிக் கொண்டிருக்கும் போது நரிக்குறவர் ஒருவர் பாசிமணி மாலை அணிவித்த போது அதனை உடனே கழற்றிய காணொலியும் வெளியாகி பேசுபொருளாகியிருந்தன.